இன்றைய தேதிக்கு எல்லாரும் மஞ்சுமல் பாய்ஸை தான் கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்படி தமிழ்நாட்டில் அந்த படத்தை கொண்டாடி தீக்கிறாங்க. நூற்றி அறுபது கோடிக்கு மேலே அந்த படம் வசூல் பெற்றுடுச்சு. இப்போது தமிழ்நாட்டில் இந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்து வேறு லெவலில் கெட்டு கேட்டது, இதெல்லாம் ஓகே தான். ஆனால் கேரளாவில் இந்த படத்தோட நிலைமை என்னென்னு கேட்டால், படம் நல்லா தான் இருக்குது, சூப்பராகவே இருக்குது, நல்லா வசூல் வருது. ஆனால் தமிழ்நாட்டில் கொண்டாடுற மாதிரி எல்லாம் கேரளாவில் அவ்வளவு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடலை. ஏன்னா இந்த படத்துக்கு இரண்டாம் இடம் தான் கொடுத்துருக்காங்க நம்ம கேரள மக்கள். ஏன் அப்படி முதல் படம் இருக்குது, எந்த படம் இருக்குது அப்படின்னு கேட்டால், Premalu சக்க போர்டு போட்டுட்ருக்கு. இதுவாச்சும் இருபது கோடி பட்ஜெட் இருக்காங்க, அது கூட கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக புதுமுகங்கள், ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த Premalu படம் நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணி மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்கு. ஸோ மஞ்சுமால் பாய்ஸை விட இந்த Premalu படத்துக்கு தான் கேரளாவில் ரசிகர் கூட்டம் வந்து பயங்கரமாக படம் எடுக்கிறாங்க. சரி, இந்த Premalu படம் வந்து தமிழ்நாட்டு ரசிகர்கள் எப்படி பார்க்குறது அப்படின்னா, இப்போது இந்த படம் வந்து ஹிட்டடிச்சால, குறிப்பாக மஞ்சுமல் பாய்ஸோட அமோக வெற்றினால அதை விட சூப்பராக இருக்கிற Premalu படத்தையும் நாம் வந்து ரிலீஸ் பண்ணலாம் தமிழ்நாட்டில் அப்படின்னு சில மகாராஷ்டிரங்கள் முடிவு பண்ணி அந்த படத்தை வந்து கொண்டு வரதா முடிவு பண்ணிக்காங்க. யார் கொண்டு வராங்க அப்படின்னா, இயக்குனர் ராஜமௌலியோட மகன் கார்த்திகேயா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் இந்த படத்தை வந்து தெலுங்கில் வந்து ரிலீஸ் பண்ணார். அதாவது டப்பிங் பண்ணி அந்த படம் வந்து வேற லெவலில் ஹிட் அடிச்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா இதே படத்தை தமிழ் டப்பிங்கும் பண்ணி விடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதற்கான வேலைகளில் இறங்கி விட்டார்கள். ஸோ ஏற்கனவே மலையாளம் மற்றும் தெலுங்கில் சக்கவோடு ஓடும் அந்த Premalu படம் இப்போது தமிழ்நாட்டிலும் விரைவில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா தேர்தல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய ஹீரோக்களோட படமோ மாசான படங்களோ வர வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால தான் இந்த லோ பட்ஜெட்டில் இருக்கிற இந்த Premalu படத்தை ரிலீஸ் பண்ணால் மஞ்சுமல் பாய்ஸை விட இந்த படம் அதிக வசூலை தமிழ்நாட்டில் பெறும் அப்படின்னு நம்பி தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுகிறார் நம்ம ராஜமௌலியின் மகன் கார்த்திகேயா. ஸோ யாரெல்லாம் இந்த Premalu படம் பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்க, மஞ்சுமல் பாய்ஸை விட இந்த Premalu தான் சூப்பர்னு யாரெல்லாம் சொல்ல போகிறீங்க அப்படிங்கிறத நம்ம இன்னும் சில நாட்களில் தெரிஞ்சுக்குவோம்.